குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும், எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில் இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த 8ஆம் தேதி 10வது மாதத்திலிருந்து 12வது மாதம் 21ஆம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லா விஷயத்திலையுமே கண்ணாக இருக்கக்கூடிய, கண்ணுக்கு கண்ணாக இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களே, துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க சொல்கிற ஒரு செய்தியை கூட மிஸ் பண்ணாமல் மனசில் ஏற்றுக்கிறவங்க. யார் என்ன பேசினாலும் எங்கே பேசினாலும் அதை ரிஜிஸ்டர் பண்ணிடுவீங்க. இந்த ரிஜிஸ்டர் பண்ணுறது துளாராசியுடைய கெப்பாசிட்டி, அவங்களுடைய பலம், அவங்களுடைய சேவிங்ஸ். எதுக்கு இந்த எறும்பு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்துன்னு போவோம், இது என்னடா எடுத்துன்னு போய் என்ன பண்ண போகுதுன்னு, அது தேவைக்கு அது உதவி செய்யும். துளாராசிக்காரவங்களும் அப்படி தான், எந்த ஒரு விஷயத்தையுமே தூக்கி எறிஞ்சிட மாட்டீங்க, அது தேவைக்கு உதவி பெறக்கூடிய விஷயம். இப்படி நீங்கள் சேகரித்த நட்பு, சேகரித்த அன்பு, சேகரித்த உறவு இப்போ உதவி பண்ண போது உங்களுக்கு. எஸ், கரெக்ட், நான் சொல்வது உண்மை, நான் சொல்வது உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. ஏன்னா இந்த அதிசார பயிற்சி குரு பகவான் என்ன பண்றாருன்னா 8/10/2025 முதல் 21/12/2025 வரை முன்னோட்டமாக குரு பகவான் கடகத்திலே சஞ்சாரம் செய்கிறார். மிதுனத்தில் இருந்தாரா, 9வது வீடா, நல்ல வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கான நல்ல நேரம். இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிக்கும். பணத்தை பெருக்குவதற்கு ஐடியா கிடைக்கும், கடன் அடைப்பதற்கு ஐடியா கிடைக்கும். கொஞ்சம் வேலை பார்க்கணும், கொஞ்சம் ஒர்க்கு லோடு, உடம்பு சரியில்லைனாலும் அதை வெளியில் காட்டிக்க முடியாமல் நம்ம செய்யணும். இதே இன்னொரு ராசியாக இருந்து உடம்பு சரியில்லைன்னா 4 நாள் பெட் ரெஸ்ட் எடுத்துருவாங்க, 15 நாள் ரெஸ்ட் எடுத்துருவாங்க. கோவப்பட்டு கொந்தளிச்சு எனக்கு உடம்பு முடியலன்னு மற்றவங்களை வெறுப்பேற்றிடுவாங்க. ஆனால் துளாராசியில் பிறந்துட்டீங்களே, நீங்கள் அப்படி செய்ய முடியுமா? முடியாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பொறுத்துப்பீங்க. உடம்பு பிரச்சனையாக இருந்தாலும் பொறுத்துப்பீங்க. உடம்புல என்ன பார்த்து கழண்டி விழுந்தாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துடுவோமேன்னு தோணும். நம்ம சொல்லிட்டோமே, நம்ம செஞ்சிடுவோம், நம்மளை நம்பிட்டாங்களே, நம்ம செஞ்சிடுவோம் அப்படி தோணும். இப்படிப்பட்ட துளாராசி இந்த நேரத்தில் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி பெறும். நீங்கள் முன்னாடி செஞ்ச உதவிகள், முன்னாடி பண்ண நீங்கள் பார்த்த நபர்கள், பார்த்த நண்பர்கள் இப்போ உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க.
இதுதான் இப்போ உள்ள நல்ல நேரம். துளாராசிக்கு இந்த காலகட்டம் 10வது வீட்டுக்கு குரு பகவான் வருகிறார் அதிசார பயிற்சியாக. இந்த 10வது வீடு அப்படிங்கிறது குரு உச்சம் பெற்ற வீடாக இருக்கிறதுனால ஆல்ரெடி நீங்கள் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறவர். அதனால் உங்களுக்கு சில பேர் சொல்லுவாங்க, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறனால குரு உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாருன்னுவாங்க. கிடையாது, நீங்கள் பண்ணின நல்ல காரியம் சப்போர்ட் பண்ணும். ஒருத்தவனுக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்க, கூப்பிட்றத எதிராளியை கூப்பிடுவாங்க. ஆனாலும் சம்மந்தமே இல்லாமல் அவன் பாராட்ட வேண்டிய நிர்பந்தம் வரும். ஏன் தெரியுமா? அந்த நபருக்காக இல்லை, அவன் செய்த செயலுக்காக பாராட்டணும். அவனுக்கு அதில் ஒரு சந்தோஷமும் இருக்கும். அவன் எதிராளியாக இருந்தாலும் அவன் பண்ண நல்லா பண்ணியிருக்கான் யா அப்படின்னு. இதே தான் இப்போ உங்களுக்கு, உங்களை துஷ்டமாக மதித்தவங்களும் தூக்கி எறிஞ்சவங்களும் இப்போ உங்களை பாராட்டுவாங்க. ஆனால் உங்களுக்கு உடம்பு வலியை பொறுத்து கொண்டு உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை வெளியில் காட்டாமல் தான் நீங்கள் பல விஷயங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் இப்போ ஏற்படும். அது யாருக்காக இருக்கிறோங்கிறதெல்லாம் தெரியாது. உண்மைக்காக இருக்கிறோம், உயிருக்காக இல்லை, உண்மைக்காக இருக்கிறோம், உண்மையான உறவுக்காக இருக்கிறோன்னு துளாராசி இப்பயும் நிரூபிப்பீங்க, இப்பயும் நிரூபிப்பீங்க. உங்களை தான் புரிஞ்சுக்கணும் எல்லாரும். ஆனால் உறவுக்காரவெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். உங்களை ஏதோ ஒரு ஏடிஎம் மிஷின் மாரி பயன்படுத்துகிறான், ஏதோ உங்களை வந்து ஒரு எக்கனாமிக்கல் பவர், ஒரு பெட்ரோல் போட்ட இன்ஜின் மாரி பயன்படுத்துகிறாங்க. அதை கொஞ்சம் மாற்றணும். உறவுக்காரவங்க தான் மாறிக்கணும். ஆனால் துளாராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்துலையும் அதான் நான் சொல்லிட்டேனே, இதே இன்னொருத்தவங்களாக இருந்தால் நீங்கள் லீவை போட்டு படுத்துருவாங்க. உடம்பு சின்ன உடம்பு சரியில்லைன்னா கூட அவ்வளோதான் என்னால் முடியாதுன்னுவாங்க. அவ்வளோதையும் பொறுத்துக்கிட்டு தானே நீங்கள் செய்யணும்னு நான் சொல்கிறேன். இந்த நேரமே அப்படி தானே. ஆனால் அதுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா, முன்னாடி சந்தித்தவர்களுடைய நட்பு கிடைக்குது, அவர்களால் ஆதாயம் கிடைக்க போகுது. கடவுள் இப்போ அந்த ஆதாயத்தை கொடுக்குறார். இது நிச்சயம் ஆதாயம் கிடைக்கிற நேரம். பண ஆதாயம், பதவி ஆதாயம், நீங்கள் நினச்சிற சேவிங்ஸில் ஆதாயம், ஏதாவது நீங்கள் இதுவரை சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டால் சேர்த்து வைக்கிறதுக்கு ஆதாயம். உறவுகளை பிரித்தவர்கள் உறவுகளை சேர்த்து வைப்பார்கள். உங்கள் உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய கலகங்கள் விலகும். உங்கள் மேலே நல்ல மரியாதை ஏற்படும், மதிப்பு ஏற்படும். உங்கள் ஒரு சொசைட்டியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் ஏற்படும். யாராவது உங்களை தூக்கி எறியணும்னு நினச்சா கூட இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்ச செயலால் அவன் வெக்கி தலை குனிவான். அப்படி ஆமாம், உண்மை நடந்தே தீரும். இதை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. நீங்கள் சொன்னது உண்மை சாமின்னு என்கிட்ட நீங்கள் சொல்லுவீங்க. வெக்கி தலை குனிவான். ஏன்னா நீங்கள் பண்ண ஒரு நல்லது ரெண்டு நல்லது இல்லை, அவ்வளோ நல்லது பண்ணியிருப்பீங்க. அவன் உங்களை அழிக்கணும்னு நினச்சிருப்பான், உங்களை பிடிக்காம இருந்திருப்பான்.
இப்போ உங்கள் மேலே பாசத்தை கொட்டுவாங்க, அன்பை ஒன்றுமே இல்லை, விரோதத்தன்மை முதல்ல விலக்கிடுவான், நட்பு கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம், தொட்டது தொடங்க நேரம், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய சிபாரிசில் பல பேர் இப்போ நல்லா வரப்போகிறாங்க. உங்களுடைய மார்க்கெட், உங்களுடைய ட்ரேட் மார்க்கெட் நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் லைஃப்பில் உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம். மீண்டும் நீங்கள் இன்னும் ஒரு படி உயர்வு ஏற்படுது. இந்த விஸ்வாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா தமன்னா சொல்லுவாங்கள்ல, எப்போ பார்த்தாலும் இந்த அஜித்குமார் நினைக்கும் போது அவர் என்ன நினைப்பாங்க, எப்படியோ ஒரு உயர்ந்து இருக்கிறாருங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ உயரக்கூடிய நேரம். அப்படியே அந்த சீனை கட் பண்ணுங்க, அந்த இடத்துல வைங்க. நீங்கள் அந்த பிம்பம் இப்போ உங்களுக்கு அப்படி தான். உங்களை நான் உண்மையிலே வணங்குகிறேன் துளாராசி நேயர்களே. உங்கள் பொறுமைக்கும் உங்களுடைய அன்புக்கும் நான் வணங்குகிறேன். அதுக்கு நல்ல பேர் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள், நிச்சயம் கிடைக்கும். குரு அதிசாரத்தில் 10வது வீட்டுக்கு வந்து உங்கள் பலத்தை அதிகப்படுத்துகிறார். பல பேர் உங்களிடத்தில் பணிய போகிறார்கள். இது நடக்கப் போகிறது, நிச்சயம் என்னிடம் சொல்ல போகிறீர்கள். நல்லது நடக்கும். குரு அதிசார பயிற்சியில நாம குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்க இந்த காலகட்டத்தில் அவசியம் 3 பரிகாரங்களை செய்யுங்க. 3 8/10/2025 முதல் 21/2/2025 வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில குரு ஹோரையில் காலையில் 6 to 7 இல்லை இரவு 8 to 9 நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க.
குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு 3 டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு 2 டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு, குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு, நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்குது. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடைய போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.